வேலோர்ஸ் வாங்க ஓகே ஓகே bye, பாய் பாய் பாய்வன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி இருக்காங்க உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு கண்டிப்பா நீங்க கேட்கலாம் என்ன ஆதரவு இல்லையான்னு கேக்குறீங்களா அதெல்லாம் பேசல நாங்க நாங்க படுற வழிய சொல்றோம் மக்கள் படுற வழிய சொல்றோம் அவ்வளவுதான் அது ஆதரவா இல்லையான்னு நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க தெரியும் ஆமா இல்ல இது வந்து இப்ப நம்ம படங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம வந்து ஒரு கேள்வியா ஒண்ணு வருது அவ்வளவுதான் அது ஒண்ணு ஒரு கேள்வி வருது அவ்வளவுதான் அத போயிட்டு நம்ம வந்து விவாதமா மாத்தணும்னு அவசியம் இல்ல அது நீங்க படத்துல பாருங்க அதுல நீங்க ஏதாவது தவறான விஷயங்கள் இருந்தா நீங்க அதை வந்து நீங்க எழுதலாம் பட் இங்க நம்ம அதை ஒரு விவாதமா நம்ம எடுத்துட்டு வர வேண்டாம்னு நினைக்கிறேன் வாணிபஜன் மனம் அது யார் அவர் அரசு உங்களை ரொம்ப அப்படின்னு அவர் சொன்னார் அரசு மேடைக்கு வரும் அதே மாதிரி விதாத் அதுவாத பொருந்தும் ரொம்ப அப்படி ஒன்றும் தொட இல்ல முகம் அவங்களோட நல்லாவே இருக்குது அப்படி இருக்கப்ப ஏன் அந்த பேரு உங்களுக்கு என்ன காரணம் சொல்லுங்க ரேவதியா இருக்க விரும்புறீங்களா ரம்பாவா இருக்க விரும்புறீங்களா இல்ல வாணி போச்சன இருக்க விரும்புறேன் அவர் சப்போர்ட் பண்ண எப்பவுமே வாணியோட ஃபேன் அவரு வந்து எப்ப பார்த்தாலும் சார் சார் வாணி வாணி சொல்லிக்கிட்டே இருப்பாரு நான் அவரை கிண்டல் பண்றதுக்காக என்னங்க இது ரம்பா சார் ரொம்ப சார் நான் அவரை கிண்டல் பண்றதுக்காக நான் சும்மா அவர்கிட்ட வேணாம் பேசுனது ஆ படத்துல எல்லாம் டேரக்டர் சார் மணி உங்களுக்கு ரெண்டு பேர் யாரும் ஒன்றும் கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம் ஆன்சர் பண்ணலாம் என்னென்னா நம்ம வாணி வந்து நீங்கள் சொன்னீங்க ரிகல்சல் எடுத்து தான் பண்ணுன்ட்டு ஏன்னா அவங்க நிறைய பெரிய ஆர்டிஸ்ட்டு ஆக்சுவலி நிறைய படம் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு ஏன் ரிகல்சல் நீங்கள் கொடுக்கணும் அது ஒன்று விதர் சார் கொடுத்தீங்க ரிகல்சல் ஆடிஷன் சாரி ஆடிஷன் சாரி ஆடிஷன் என்னென்னா இப்போ வந்து நிறைய நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க பெரிய பெரிய நடிகர்லாம் வந்து என்னை ஆடிஷன் கூப்பிட்டா ஒரு ஈக டச் பண்ணுவேன் அவங்களுக்கு ஸோ அது இருந்துதான் இல்லை சார் நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன் சார் எனக்கு நடிக்க வரும் சார்னு தான் சொன்னேன் எனக்கு நடிக்க வராதுன்னு தெரிஞ்சு தான் நான் இந்த படமே பண்ணியிருக்க மாட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பாதிப்பு எனக்கு அப்போவே இருந்தது அதனால தான் அந்த ரோல் என்னால் பண்ண முடியுமா ஏன்னா அந்த சினிமாலே ஒன்று இருக்குல்ல குழந்தைங்க அம்மாவை நடிக்கிறீங்க ஐயோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக அம்மாவாக தான் நடிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருந்தது அது எல்லாருக்குமே இருந்தது எனக்குமே அந்த கேள்வி இருந்தது அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி இல்லைம்மா இது பயங்கரமாக இருக்கும்னு சொன்னார் எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது ஒன்று ஆடிஷன் நான் என்கிட்ட வந்து நடித்து மட்டும் காமிங்க நான் அப்போ வந்து நான் சொல்கிறது நான் எங்கே வேணால் அது பெருமையாக சொல்லுவேன் டெலிவிஷனில் அஞ்சு வருஷம் நடித்ததுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது ஏன்னா தினம் தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம் அது வந்து சினிமா நடித்தா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம் பட் சினி ட்ரெஸ் வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன் எனக்கே தெரியும் நான் நல்லா நடிப்பேன் நல்லா விட்ட சொன்னேன் பட் அவர் இந்த ரோல நான் சூட் ஆக வேணாம்னு ஒரு வாட்டி பார்த்துட்டுருக்கேன் இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்துல அத நீங்க எப்படி டெலிவரி பண்றீங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னார் அதனால எனக்கு கன்னிச்சி காரணத்துல போனேன் சார் இதெல்லாம் வைக்கல ஆனா ஆக்சுவலா நான் வந்து இதுல கூத்துப்படறதுல இருக்கும்போது கூத்துக்கள் நான் பங்கேற்றுக்குறேன் அதில் அடவுகள் நல்லா தெரியும் ஆனால் இதில் வந்து அடவுகள் இப்போ இதில் ஒரு ஒரு சின்ன தான் அடவு பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை ஆனால் அந்த விரத்தம் பாடுறதில் எனக்கு ப்ராக்டிஸ் வேணும்னு இருந்தது அதனால திண்டுக்கல்லில் அவங்கள்ட்ட போய் அதை கற்றுக்கிட்டோம் முறையாக கற்றுக்கிட்டோம் ஆனால் அது படத்தில் இல்லை அது அது நீளம் கருதை விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன் அந்த படத்தில் இல்லை அந்த பாடல் ஒரு அங்கே ஒரு மூணு நாள் தங்கியிருந்தேன் அதுக்கப்புறம் அவரை இங்கே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என் வீட்லேயே இருந்து அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கத்து கொடுத்தாங்க நான் கற்றுக்கிட்டேன் சுப்பு சார் சார் அவங்க நாங்கள் எடுத்திருந்த புள்ளி விவரங்களோட தரவுகள் கேட்டாங்க அதை நம்ம பக்காவாக கொடுத்தோம் மற்றபடி எங்களுக்கு வேறு சென்சாரில் எந்த பிரச்சனையும் இல்லை சார் தரவுகள் சரியாக இருந்தது நம்ம பக்கம் சரி இருந்ததுன்னு அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்க சூப்பர் சார் சூப்பர் சார் ஆக்சுவலா இன்றைக்கி வந்து நீட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் வயசு தான் பேசிட்டு இருக்காங்க பெரியவங்க வயசு தான் பேசிகிட்டு இருக்காங்க முதலாக நீங்கள் ஒரு படத்தில் ஒரு பள்ளி மாணவனை ஒரு கோர்ட்டில் சீருடையோட பள்ளி அந்த சீருடையோட நிறுத்தி அவன் வாயில நீட்ட சொல்ல வைக்கணும்னு காரணம் என்ன பிகாஸ் அந்த கேரக்டர் அந்த வழியை அனுபவிச்சிருக்கு அவன்தான் நான் அவன் கேட்க முடியும் அப்போ நீட் எதிரானது அப்படின்றது காரணம் அது என்ன நீட் பா எதிர் அதை பத்தி நம்ம பேசவே இல்லை ஏன்னா உங்களுடைய டைட்டில் வந்து அஞ்சாம் மணினு வச்சிருக்கீங்க அது லாஸ்ட் என் ட்ரெயினர்லயும் டயலாக் ஒன்னு வருது ஸோ நீட்டு வந்து எதிர்க்கிற ஒரே இது வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான் மெயினா ஸோ நம்மளுக்கு எட்டா கனியா தான் இருக்கு நம்மளை அடிச்சிட்டே தான் இருக்காங்க ஸோ இன்னைக்கு சீருடையோட ஏன்னா பள்ளி மாணவன் இன்னைக்கு கோர்ட்டில் அப்படி எடுத்து போய் நிறுத்தலை யாருமே பட் ஆனால் உங்க படத்துல சீருடையோட ஐடி கார்டோடு வண்ணிக்கிறான் அது வந்து போட்டோஷூட்டில் எடுத்தது படத்தில் அந்த படம் அதான் நீட்டு வந்த காலகட்டத்தில் மக்களுடைய பல கேள்விகள் வந்துச்சு இல்லைங்களா அந்த கேள்விகள்ல சில கேள்விகளோட இந்த படம் வந்து இருக்கு அது வந்து ஒரு ஒரு உண்மை நிகழ்வுகள் நிகழ்வுகளை வச்சு ஒரு புனித தான் ஸோ அது வந்து எதிர்ப்பு படமாக ஆதரவு படமானா அந்த எதிர்ப்பும் ஆதரவும் இது வந்து எதுவும் பண்ணிடப்பட முடியாது நம்ம நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஸ்க்ரீனில் இன்னொரு கதையை பார்க்குறோம் இல்லையா அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் பின்னணியில் நம்ம வந்து பார்க்குறோம் அதில் எதிர்ப்பு இருக்கலாம் ஆதரவு இருக்கலாம் பட் ஆனால் அது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கணுன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியே அந்த படம் வந்து எதிர்ப்பு படம் ஆதரவு படம் அந்த படத்து மேலே நம்ம ஒரு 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 அபிப்பிராயத்தை திணிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் நிச்சதத்தில் யாராலேயும் பண்ண முடியாது சார் டாக்டர் சார் அதே மாதிரி ஒரு கேள்வி நீங்கள் வந்து திருநாவுக்கரசு சைக்கிரியார்ட்டிஸ்ட்டு திருச்சித்திரன் அப்போ கதை நீங்கள் வந்து நிறையா மனநோயாளிகள் நோயாளிகள் மனச்சயாளர்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க அதெல்லாம் விட்டு ஏன் பேப்பரில் உள்ளதை காட்டி எடுக்க சொன்னீங்க அவங்களாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவா இல்லை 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 நீங்கள் பேப்பரில் தானே அவலங்கள் இருக்குது வெளியே இல்லையே இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து பேப்பர் படிக்க சொல்லி கேட்பார் பேப்பர் நாங்கள் வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது நாலாவது படிக்கும்போது எட்டாவது படிக்கும்போதெல்லாம் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர் தமிழ் பேப்பர்லாம் படிக்க சொல்லி கேட்பாரு அந்த மாதிரி இன்னைக்கு வர பேப்பரை என் பேத்திக்கிட்ட கொடுத்து என்னால் படிக்க முடியுமா நீங்கள் கொடுத்து படிக்க சொல்லுவீங்களா பேப்பர் படிக்கிறதே விட்டுட்டோம் இப்போ வாட்ஸ்அப் தான் அதாவது படிக்க படிக்க அவலங்கள் தான் இருக்குது அதாவது நான் ஒரு இடத்துல டெல்லியில் நான் இப்போ நான் ப்ரெசிடண்ட் ஆஃப் இந்தியன் சைக்யூரிட்டி சொசைட்டியாக இருந்தேன் பதவி ஏற்றப்ப டெல்லி ஹோட்டலில் தான் எடுத்தேன் அந்த சமயத்தில் பெரிய இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவில் நியூஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லும்போது சொன்ன ஊடகத்தை பற்றி அந்த காலத்தில் நான்லாம் போய் படம் பார்க்கும்போது முதல்ல செய்திச்சொருள்னு ஒன்று போடுவாங்க நியூஸ் ரீல்னு ஒன்று போடுவாங்க அதுக்கப்புறம் படம் போடுவாங்க படத்தை போடும்போது முதல் ஃப்ரேம் என்ன இருக்குன்னா இது கற்பனை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் போட்டு தான் படமே ஸ்டார்ட் ஆகும் ஸோ அது மாதிரி பண்ண செய்திகள் உண்மையையும் படங்கள் வந்து கற்பனையும் போய் கற்பனை என்ன பொய் தானே அதை சொல்லிக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு இன்றைக்கி வந்து படங்கள் உண்மையையும் செய்திகள் முக்தி சொல்கிறத மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குன்னு நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து இன்ட்ரூ டெல்லியில் கொடுத்துருக்கேன் அந்த மாதிரி வந்து இன்னைக்கு பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களுக்கு கொடுத்து என்னால் பேப்பர் படிக்கவே முடியாது அந்த மாதிரி இருக்கு நியூஸஸ் எல்லாம் அப்போ விஷயங்கள் நடக்குது அதை வந்து பண்ணும்போது ரெண்டாவது இந்த மாதிரி பார்க்குறவங்களெல்லாம் நாங்கள் டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறோம் அவங்கள பார்க்கும்போது இது யார் இந்த உண்மையை எடுத்து சொல்கிறது நிறையா விஷயங்கள் மக்களுக்கு நல்லதுன்னு செய்கிறாங்க பட் ஆனால் அதனுடைய அனுபவங்கள் என்னன்றது நிறைய பேருக்கு தெரியலன்றது சொல்கிறது அவ்வளோதான் சார் இடாரு சார் ஒரே ஒரு கேள்வி இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற படங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நாங்கள் பார்க்குறப்போ ஆனால் வந்து அந்த எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் அதில் இருக்கப்பட்டெல்லாம் அவ்வளோ நல்ல படம் நல்லா பார்த்தப்போ அவ்வளோ சிறப்பாக இருந்தது ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது போச்சாங்கிறது ப்ரொடியூசருக்கு தான் தெரியும் கேளுங்க அதே நேரத்தில் இன்றைக்கி ஒரு சின்ன லைனை வச்சுட்டு வர்ற மலையாள படங்கள்லாம் நம்ம தமிழ் சினிமா ரெசியும் கொண்டாடுறாங்க நம்ம இவ்வளவு வழியோட இவ்வளவு பிரமாதமாக படம் இருக்கிறோம் ஆனா இல்லையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கா இது இதையே இன்னொரு நான் உங்களுக்கு சொல்றேன் அதாவது நான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன் அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது வந்து எட்டாவது வரைக்கும் சா சாமான் வாங்குறது சந்தைக்கு போய் தான் வாங்குவேன் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா என்னென்னு தெரியல ஊர்ல சந்தைன்னு ஒன்று இருக்கும் வாரத்துக்கு ஒரு தான் போய் சாமான் வாங்கிட்டு எங்க அப்பா கூட போவேன் அப்போ போகும்போது முதல் சந்தையில் நுழையும் போது ஃபஸ்ட்டு இருக்கிறது வாழைப்பழம் ஏலம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு தாரே வந்து ஒருவாக தான் இருக்கும் ஒரு சீப்பு வந்து ஒரேனா ரெண்டனா இருக்கும் அதை கத்தி கத்தி ஏலம் விடுவோம் அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் ஒரு கிளவி ஒரு பானையில் மோர் வச்சுக்கிட்டு கூவி கூவி கத்திக்கிட்டு மோர் மோர்னு ஒரு பத்து பைசா ஒரு பாட்டுறாங்களோ அதை யாரும் வாங்கி குடிக்க மாட்டாங்க அப்படி போய் கடைசியாக சந்தை கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் குப்பை மேட்டில் விட்டுருக்கோம் அங்கே அந்த காலத்தில் அந்த பிரிட்டானியா டின் இருக்குது இல்லையா அதில் கடல சாராய வச்சு விற்றுட்ருப்பாங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நின்றுக்கிட்டு அந்த டம்ளரில் டீ கிளாஸில் வாங்கி ரெண்டு ரூபா ஒரு கிளாஸு இது ரெண்டா ஒரு நாவுக்கு பழம் வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறவன் அங்கே போய் வந்து ரெண்டு ரூபாய்க்கு அந்த கீழே சத்தம் போடாமல் வாங்கி வெளியே தெரியாமல் மலக்க விடுங்கன்னு குடிச்சிட்டு வருவான் அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்பேன் நான் நீங்கள் மோர் பழமெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறீங்க இந்த சாராயம் கெட்டதுன்னு சொல்கிறீங்க பட் ஆனால் அதை தானே மக்கள் சத்தம் போடாமல் போயிட்டு போயிட்டுருக்கிறாள் சீர்ந்து போயிடுன்ட்டு இவெல்லாம் கூவி கூவி விற்கிறானு கேட்டப்ப எங்கள் அப்பா சொன்னது அவர் ஒன்றும் பெரிய படித்த புத்திசாலியெல்லாம் கிடையாது சாமா வாங்கி தலையில் தான் தூக்கிட்டு வரணும் அப்போ அவர் சொல்வார் நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது கூவி கீவி தான்பா செய்யணும் கெட்ட விஷயம் தானாகவே போய்டும் கெட்ட விஷயம் கொடுக்கறது இன்பம் நல்ல விஷயம் கொடுக்கறது மகிழ்ச்சி ஸோ நீ வந்து இன்பத்தை கொடுக்கணும் அடையணுன்னா ஈஸியாக போயிடும் நீ மகிழ்ச்சியை கொடுக்க பார்க்கும் போது அது சிரமம் தான் இருக்குது இது உங்களுக்கு ஒரு சரியான பதிலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் சார் டேரெக்டர் சார் நான் கொடுத்தனா இல்லையது நீங்கள் ஏழாம் தேதிக்கு அப்புறம் தான் சரி டேரெக்டர் சார் அண்ட் ப்ரொடியூசர் டாக்டர் சார் உங்களுக்கும் சரிங்களா நான் படம் வந்து ஏழாம் தேதி ரிலீஸு ஆனால் வந்து உலகாவிய தமிழ் இந்தியா லெவலில் வந்து ஒரு எலெக்ஷன் போகுது ஃபோர்த்து சரிங்களா நாலாம் தேதி ரிசல்ட்டு தமிழ்நாட்டில் இது இந்தியா கூட்டணி வந்தால் இது நீட்டை வந்து விளக்குன்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா பிஜேபி வந்தா விளக்க மாட்டேன்றாங்க இப்போ இந்த படம் வந்து அந்த நேரத்துல வந்தால் எதோ பார்த்து போடுமா அதாவதுங்க நான் இப்போ இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்துன்ற சொன்ன பதில் தான் கூவி கூலி தான் அதை விற்று ஆக்கணும் சந்தேகமே கிடையாது டேரெக்ட் சார் ஆக்சுவலா டரக்ட் சார் இதுல வந்து மம்முட்டி சார் வந்து நடிக்கிறதா இருந்ததுன்னு சொன்னீங்க அவர்கிட்ட மன்னிப்பு வர கேட்டிங்க இப்போ மம்முட்டி சாரை தாண்டி ரகுமான் அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டாரா தாண்டி பண்ணியிருக்காரான்னு தெரியாது பண்ணியிருக்காரு

நீட்டு வேணுமா வேணாமா போடுறது போடாததெல்லாம் உங்க கையில தான் இருக்குது இல்ல இதெல்லாம் வந்து சரித்திரப்படி வந்து நிறைய நடந்திருக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல ஒன்னொன்னு ஒவ்வொரு சமயத்துல தட்டுப்படலாம் ஒரு இதுல பண்ணலாம் அதுக்கப்புறம் ஒரு பெஞ்சு ஒரு ஜட்மெண்ட் ரெண்டாவது பெஞ்சு ஒரு ஜட்மெண்ட் இதெல்லாம் போயிட்டு இருக்கு நான் கல்வித்துறையில இருந்திருக்கிறேன் நான் அதனுடைய இப்படி போகுது அப்படி போகுது இப்படின்றது இருக்கிறது அதெல்லாம் நடந்ததுதான் வாணிபோஜன் மேடம் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து பிரிஸ்கிரிப்ஷன் நான் வந்து சமூகத்தை தீர்த்தடுத்த என் வேலை இல்லை சமூகத்தை பண்ணுறதுன்னு இல்லை நான் பார்த்த சில அதாவது வந்து இந்த இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகும்போது அதில் நல்லதுன்னு நினச்சி செய்கிறோம் அதில் பாதிப்பு இருக்குன்றது அதில் வெளியே நிறைய பேர் கொண்டு வர்றதில்ல அவர் சொன்ன மாதிரி ப பாலச்சந்திர சார் சொன்னார் இல்லை நடிக்க என்ன சார் நடிப்பீங்களா நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் இதில் சம்மந்தப்பட்டவங்க நடிக்கலாம் கேட்டப்போ அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ஆஃபீஸராக இருந்திருக்கேன் டெய்லி நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் அதுவதுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய பேருக்கு உண்மை தெரியறது இல்லை நீங்களே கூட இந்த படத்தை பார்த்தபட தான் தெரியும் ஓ இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்கான்றது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மக்கள் அதாவது வந்து மக்களுக்கு பிடிச்சுதான் கவர்மெண்ட் கொடுக்குது இன்னும் சில சமயத்துல மற்றதுக்கு நல்லதையும் கொடுக்கணுன்றது முக்கியம் இதுதான் அதனுடைய அர்த்தம் வாணிபஜன் மேடம் இந்த படத்துல நீட் சம்பந்தமான படத்தில் நீங்கள் நினச்சிருக்கீங்க உங்களோட கருத்து என்ன நீட் சம்பந்தமா நீங்க என்ன சொல்றது உங்களோட தனிப்பட்ட கருத்து சார் அது பேச வேணான்னு பார்க்குறேன் எல்லாருமே சொன்ன மாதிரி அட்வான்டேஜும் இருக்குது டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது நான் இதில் பெருசாக பார்க்குறது என்னென்னா எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு க்ளீனாக ஒரு ப்ராப்பராக இந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலோட இந்த ஒரு படத்தை பற்றி பேசணும்னா அந்த அதை மட்டும் பற்றி ஒரு ஃபுல் படமாகவும் எடுத்ததுக்கு அந்த படத்தை நான் இருக்கீங்கிற மட்டும் பெருமைப்படுறேன் அவ்வளோதான் சார்